அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேர் உதவி நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கணித்திற்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு மூன்று செயல்களை நம் மரணம் வரையிலும் நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த மூன்று செயல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகவும் வலியுறுத்தி சொல்லி காமித்தார்கள். அவர்கள் வலியுறுத்தி சொன்னதின் காரணமாக அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் தன் மரண வரையிலும் அந்த மூன்று செயலையும் ஒரு நாளும் விடவே மாட்டேன் என்பதாக உறுதிமொழி எடுக்கின்றார்கள். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த குறைய நேரத்தில் அதை சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளாக அந்த மூன்று செயலையும் நாம் சொல்வோம். அது என்ன மூன்று செயல்கள்? அன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், கால அவ்சானி கலீலி பிஸலாசின், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மூன்று செயல்களை கொண்டும் உபதேசம் செய்தார்கள், வலியுறுத்தி சொல்லி காமித்தார்கள். அந்த மூன்று செயலையும் நான் என்னுடைய மரணம் வரையிலும் விடமாட்டேன். லா அதஊஹுன்ன ஹத்தா அமூத, எனக்கு மரணம் வரும் வரை அந்த மூன்று செயலையும் நான் விடவே மாட்டேன், தொடர்படியாக செய்து கொண்டே இருப்பேன். அதில் முதல் செயல் என்னவென்று சொன்னால், சௌமி சலாசதி ஐயாமின் மின் குல்லி ஷஹரின், ஒவ்வொரு மாதத்திலும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பதை நபி அவர்கள் எனக்கு வலியுறுத்தி சொன்னார்கள். என் மரணம் வரையும் நான் அதை விடவே மாட்டேன். இரண்டாவது சொன்னார்கள், வஸ்ஸலாத்தில் லுஹா, லுஹா தொழுகையை பெருமானார் எனக்கு வலியுறுத்தி சொன்னார்கள், அதையும் என் மரணம் வரை நான் விடவே மாட்டேன். வநௌமி அலா வித்ரின், மூன்றாவதாக வித்ரு தொழுகையை எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தினார்கள். இந்த வித்ரு தொழுகையும் என் மரணம் வரையில் நான் விடவே மாட்டேன் என்பதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் Bukari யில் பதிவு செய்யப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று செயல்களுக்கும் என்ன நன்மை கிடைக்கிறது என்பதை நாம் நாளைய தினம் உங்களிடத்தில் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். அல்லாஹ் இந்த மூன்று செயலையும் நம் வாழ்க்கையில் செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சொர்க்கம் நுழையும் பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.